Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay Media and welcome to another video. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ராயன் படத்துடைய ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ராயன் அஃப்கோர்ஸ் Dhanush ஹீரோவாக நடிக்க ஏஆர் ரஹ்மான் இசையில் அடிக்கடி நம்ம இந்த நிறைய கிளிம்ஸு, பாட்டு, இப்போ ரீசெண்டாக கூட ஆடியோ லான்ச் எல்லாமே நடந்துச்சு. இன்றைக்கி ட்ரெய்லர் வந்து இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பொதுவாகவே Dhanush அண்ட் விஜய் அவர்களுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எப்படி விஜய் அவர்கள் வந்து ஆரம்ப கட்டத்தில் மிகவும் வந்து அசிங்கப்படுத்தப்பட்டு கிண்டல் செய்யப்பட்டு இன்றைக்கி எந்த அளவுக்கு டாப்பில் இருக்காரோ அதே ஒரு நிலைமை தான் Dhanush அவர்களும். ஓகேங்களா, Dhanushும் அதே மாதிரி ஒரு கேலி, அவமானம், கிண்டல் இது எல்லாத்துக்குமே உன் உடன்பட்டு அதுலேருந்து தான் இப்போ இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்திருக்காரு. ஸோ அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். பட் ராயன் படம் எப்படி இருக்குது, ராயன் படத்தோட ட்ரெய்லர் எப்படி இருக்குது? எனக்கு ஆக்சுவலி ட்ரெய்லர் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரெய்லர் வந்து செல்வராகவனுடைய வாய்ஸில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. வாய்ஸ் என்ன, செல்வராகவன் தான் பேசுகிறாப்லேயே, அவர் இந்த படத்தில் இருக்கிறார் ஒரு கேரக்டர் ரோல். ஸோ செல்வராகவனுடைய அந்த வாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காடு, காட்டில் இருக்க மிருகங்களை பற்றி பேசுகிறாரு. ஸோ இப்போ காட்டில் மிக வலிமையான மிருகம் எது? சிங்கம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். பட் சிங்கம் கிடையாது, ஓநாய் தான் வந்து மிக வலிமையான மிருகம். ஏன்னா ஒரு கூட்டமாக சேர்ந்தால் சிங்கத்தையே அடிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஸோ இது எதற்காக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம இந்த படத்தோடைய ட்ரெய்லரை பார்த்தோம்னா, இதை வில்லனை பேஸ் பண்ணி சொல்கிறாரா, இல்லை Dhanush அவர்களுடைய இரண்டு, ஏன்னா Dhanush வந்து அண்ணன், ரெண்டு தம்பிங்கள், ஒரு தங்கை, மொத்தம் நாலு பேர் சேர்ந்த ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க. ஸோ அதில் தான் அந்த ஸ்டோரி ட்ராவல் ஆகுது. ஸோ அந்த ஸ்டோரியில் ஏதோ ஒரு இஷ்யூஸ் வரப்போகுது, தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு இஷ்யூஸ் வர மாதிரி இருக்கலாம். ஸோ அதுலேருந்து லீட் எடுத்துகிட்டு போகிறாங்களா, இல்லை அந்த ஊரில் இருக்கும்போது அந்த ஊரில் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் கூட Dhanush அவர்களுக்கு பிரச்சனை வரப்போதா அப்படின்ற மாதிரி கதையை வந்து நமக்கு வந்து பெருசாக ரிவீல் பண்ணல. ஏன்னா எஸ்ஜே சூர்யா வந்து ஒரு வில்லன் கேரக்டர் காமிச்சாலும் பிரகாஷ் ராஜ் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு அதற்கு மேலே ஒரு கேரக்டர் ஒருத்தர் இருக்கார். ஸோ பிரகாஷ் ராஜ் கிட்ட வேலை பார்க்கும் அடியாரா எஸ் ஜே சூர்யா இருக்கிறாரா என்ன ஏது நமக்கு தெரியல. ப்ளஸ் சரவணன் வேறு இருக்கிறாப்புல. சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரோக்கர் மாதிரி பார்க்கறதுக்கு இருக்கிறாப்புல. ஸோ அந்த போ அந்த கேரக்டர் அப்படி தான் போர்ட்ரே பண்ணியிருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு ஈகோ, அதாவது எப்படின்னா தனுஷுக்கும் சூர்யாவுக்கும் இடையில் நடக்கக்கூடிய ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயத்து மூலயமா அவங்க ரெண்டு பேருக்கும் தீரா பகை ஏற்பட்டு அதுலேருந்து இந்த படத்தினுடைய நாட் போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா டைரக்டராக பிரகாஷ்ராஜ் வந்து தனுஷை த பண்ணுற மாதிரியோ, இல்லை வந்து Dhanush அவர்கள் டைரெக்டாக பிரகாஷ்ராஜை பண்ணுற மாதிரியோ, அண்ட் Dhanush வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ரவுடி மாதிரியோ காமிச்சிக்கிறதுக்கான செயல்லையும் அந்த இடத்துல அவர் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சீனையும் வச்சுருக்காங்க. லாஸ்ட்டில் ஒரு கிளைமேக் ஒரு சீனில் வந்து போலீஸ்காரர் கேட்குறாரு, எப்படிப்பா அவங்கள போய் நீ சமாதானப்படுத்தின அப்படின்னா, ஆக்சுவலி ஒரு அடிச்சு மா எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு சதி பண்ணியிருப்பார். பட் அதை காட்டாமல் அதை சொல்லாமல் கெஞ்சி தான் சார் நான் சமாதானப்படுத்தினேன் அப்படின்ற மாதிரி தனுஷ் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் சொல்கிறாப்புல. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது ஒரு சாந்தமாக ஒரு ஃபேமிலியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஆக்ரோஷமான ஒருத்தன் திடீர்னு ஒருத்தனால் தூண்டப்பட்டு அவன் வந்து என்ன வரான் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்துடைய கதை இருக்க போகுது. அஃப்கோர்ஸ் பேக்ரவுண்ட் மியூசிக்கு வேறு லெவலு. அந்த கிள ட்ரெய்லர்லேயே லாஸ்ட்டாக அந்த முடிக்கும் போது அந்த ஏஆர் ஏஆர் ரஹ்மான் வாய்ஸில் உயிரே நீ தான் அப்படின்ற மாதிரி அந்த லைன் முடிப்பார். ஸோ அங்கேயே ஒட்டுமொத்த ட்ரெய்லருக்கு அந்த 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 லாஸ்ட் ஒரு நாலு செகண்ட் அஞ்சு செகண்ட் முடிஞ்ச அந்த அளவுக்கு தான் இருக்குது அது பார்க்குறதுக்கு. அதுக்கு மேலே என்ன சொல்லணும் அப்படின்ற மாதிரி. ரீசெண்ட் டேஸில் தனுஷுக்கு வந்து அடிக்கடி இப்போ படங்கள் வந்திருந்தாலும் மிகப்பெரிய அது ஹிட்டாக ஆச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேப்டன் மில்லர் முதற்கொண்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு இருந்தாலும் பட் அது அந்தளவுக்கு ரீச் ஆச்சான்னு கேட்டிங்கன்னா ரீச் ஆகலை. அதற்கு முன்னாடி சில படங்கள் வந்து தனுஷ் நடிச்சிருந்தாலும், பாரஞ்சித் டைரக்ஷனில் சில ரஜித் நடிச்சிருந்தாலும் சாதி சாதி முத்திரைகள் வந்து குத்தப்பட்டிருந்துச்சு அவருடைய படங்களில். நானே நிறைய படங்களை விமர்சனம் பண்ணியிருக்கேன், ஏன் இந்த மாதிரி படத்தை எடுத்து நடிக்கிறார் பண்ணுறாரு. பட் ராயன் அப்படின்னும் போது இது வந்து சாதி படமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரைலரை பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணலை. ஏன்னா இது இவருடைய ஓன் டைரக்ஷன். அஃப்கோர்ஸ் எனக்கு தெரிஞ்ச செல்வராகவனோட இன்புட் இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு செல்வராகவனோட இன்புட் இருக்கும். ஸோ ராயன் வந்து ஒரு சாதி படமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இது ஒரு கமர்ஷியல் படமாக இதை வந்து எடுத்துகிட்டு போயிருப்பார். அப்படி இல்லைன்னா அந்த கமர்ஷியல் படத்தில் ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்ல வராரா என்னன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா மொத்தம் மூணு பேர் ஒரு தங்கச்சி, ஸோ தங்கச்சியை வச்சு எதுவும் கதையை கொண்டு போகிறாரா அப்படின்லாம் நமக்கு அப்படி கொண்டு போனால் நான் அது வந்து நம்ம பழைய நிறைய படங்களில் ஒரு பார்த்த திருப்பி ஒரு கிளிஷே மாதிரி ஆயிரும். தங்கச்சியை தொடுறது, தங்கச்சியை சீன்றது, தங்கச்சியை போட இது பண்ணுறது, அதுக்கப்புறமா இப்போ அன்னைங்க போய் பழி வாங்குறது அப்படின்ற மாதிரி வராமல் வேறு ஏதாவது இதில் நாட்டை எடுத்துகிட்டு வராரா அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி பிளாட்டும் எதுவும் காட்டலை. இதில் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ லோகேஷ் படம்னா அதில் வந்து ட்ரக்ஸ் இருக்கும், மையமாக வச்சுருப்பாங்க, அதை அதை பேஸ் பண்ணி வரும். அதே மாதிரி ஒரு இதாக ஸ்டோரிஸ், சங்கர்னா ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கும், அதனால் பொலிட்டிஷியன்ஸ் கூட பிரச்சனை வருது, அந்த மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து ஓவராலாக எதுவுமே இல்லாமல் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. பட் ட்ரைலர் பார்க்குறதுக்கு எனக்கு வந்து ப்ராமிசிங்காக இருந்துச்சு. படம் எப்படி அப்படின்றத வந்து நம்ம தேட்டரில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கு என்ன இல்லை, பெருசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை இதுக்கு மேலே. அவ்வளோதான், நான் ஓவராலாக எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஓவராலாக ராயன் ஒரு வெற்றி படமாக அமையுதா இல்லையா அப்படின்றத நம்ம தேட்டரில் பார்ப்போம். See you on another video. Love you all. Take care. Bye.